அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை பின் சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது? இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற வக் சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும்? யார் யாரெல்லாம் தூக்கி விடும்? மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது? இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி ஆறு எட்டுல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. ஆறாம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. மேச ராசி என்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அதுவும் எப்படி வக்ரமாக போறார் அப்படிங்கும் போதுல உங்க ராசிக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை நடக்க போகுதுன்னா, பிறருடைய முன்னேற்றத்துக்கு நீங்க பாடுபட போறீங்க, அடுத்தவங்களோட காரியங்கள் நடக்கிறதுக்கு நீங்க முன்னேற உழைக்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா யாராவது ஒருத்தர் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க ஓடி ஆடி, அதாவது உங்களோட சுப நிகழ்ச்சி நடந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வேலை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபோர்ட் போடுவீங்க. பலனை எதிர்பார்க்காதே மகள, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அந்த மாதிரி தன்மையில நீங்க இந்த நேரத்துல ஓட போறீங்க. ரொம்ப அதாவது அவங்களுக்கு வந்து யாருமே உதவிக்கு இல்லைன்னு நினைக்கும் போது மேசராசி அன்பர்கள் முன்னாடி போய் நிப்பீங்க, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ், அதாவது ஸ்ட்ரெஸ் இல்ல, அடுத்தவங்களுக்காண்டி உழைச்சு கொடுக்குற தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட காரிய கடமைகளோட உங்கள் சமூகத்தை சார்ந்தவரின் காரிய கடமைகளை இந்த நேரத்துல நிறைய செயல்படுவீங்க, அவங்களுக்காண்டி உழைச்சு கொடுப்பீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துலதான் மேசராசினர் நிறைய இறைப்பணியில சம்பந்தப்படுவாங்க. அதாவது நான் வாலண்டியரா இந்த கோயில் பணியை நான் பாக்குறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இந்த குறிப்பிட்ட காலங்கள்ல திடீர் மாற்றங்கள் நடக்கும் பார்த்திருக்கீங்களா? சமுதாயத்திலே உயர் ஒரு உயர் பதவி, உயர் பதவிங்கிறதோட உயர் கௌரவம் அப்படிதான் சொல்லணும். பதவி கூட அது வந்து வேலை பார்க்கிற சம்பந்தமா இருக்கும், இது வேலை பார்க்கிற சம்பந்தமா இருக்காது. சமுதாயம் திடீர்னு உங்களை தூக்கி முன்னேற்றி பேசும். இத்தனை நாள் வந்து தேவையில்லாம மன உளைச்சலுக்குள்ளாக்கப்படுற மாதிரி எல்லாம் நடந்திருக்கும்.
அதாவது ஏழரை சனி நடக்குதுல்ல, மன உளைச்சலுக்கு உண்டான மாதிரி நடந்திருக்கும். ஆனா இப்ப சமுதாயமே உங்களை தூக்கி வச்சு பேசும். அதாவது ஊரோட காசை வாங்கி நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அது ஊரு திட்டாது. காரணம் என்ன? இறை பணி, ஆன்மீக பணி, ஊர் பொதுப்பணி, பொதுப்பணி சார்ந்த அமைப்புகள்ல போகும்போதுல மக்கள் உங்களை தூக்கி வச்சுதான் பேசுவாங்க. அதாவது யாருமே பார்க்காத ஒரு வேலையை இந்த நபர் பார்த்து கொடுக்கிறார், திடீர்னு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி பிறருக்குள்ள விஷயங்கள், பிறருடைய ஆசைகளை நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. பிறரோட ஆசைகள் உங்களுக்கு நடக்கும். அதாவது நீங்களே ஒரு செகண்ட் உங்களை பத்தி யோசிப்பீங்க, ஏன்னா நம்ம நம்ம நினைச்சது நடக்குதோ இல்லையோ, ஆனா எவன் எவனோ நினைச்சதை நம்ம நடத்தி கொடுக்குறோமே அப்படின்னு நினைச்சு, அதாவது பிறருடைய கர்மத்தை நீங்கள் சா இயல்பாக மாற்றி நல்லபடியா முயற்சி பண்ணி கொடுப்பீங்க, செயல்படுத்தி கொடுத்துருவீங்க. அதே மாதிரி உங்க குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இல்லையோ, பிறருடைய குழந்தைகளுக்கு இந்த நேரத்துல திருமணம் நடக்கும். அதுவும் உங்களாலே நடக்கும். குழந்தைகள் சார்ந்த அமைப்புன்னு பார்த்தோம்னா இப்ப ஐம்பது வயது மேசராசினர் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்க பையனுக்கோ இல்ல பொண்ணுக்கோ மாப்பிள்ளை பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க அதையெல்லாம் மாப்பிள்ளையோ பொண்ணோ பாக்குற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் மறந்துட்டு இன்னொருத்தரோட இதுக்கு நீங்க ரொம்ப இது பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்க படி பையன் பொண்ணுக்கு படிப்பு செலவுக்கு நீங்க பணம் செலவு பண்றீங்களோ இல்லையோ, பிறருடைய அடுத்தவங்களுக்காண்டி நீங்க போய் பணத்தை வாங்கி கொடுப்பீங்க. கடன், அதாவது ஜாமீன் போடுவீங்க. சிம்பிளா சொல்லணும்னா இப்படியும் சொல்லலாம், ஜாமீன் போடுற தன்மை மேசராசினர் இந்த நேரத்துல ஜாமீன் போடுற தன்மை அதிகமா இருக்கும். அதனால ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஜாமீன் போட்டு கொடுக்கறதுனால ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் விலகும். அதாவது ஏற்கனவே பாதிப்புகள் இருந்தாலும் அந்த ஆப்போசிட் பார்ட்டி இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பா வர்ற மாதிரி சூழ்நிலை நடக்குமே. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது வழக்கு சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்புல வழக்கு போட்டிருக்கோம், நாங்க இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் எல்லா விதமும் கிளியர் ஆகும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை இந்த நேரத்துல நல்ல முறையில தேறி வரும், எந்த குறையும் இருக்காது. மேசராசினர் தாயாருக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லாட்டி அது வேற மாதிரி மக்கள் உங்களை தேடி வந்து கூடி பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலையில, அதாவது நெகட்டிவா நடக்கலாம். சனி வக்ரமாகும் முதல் ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு, அந்த ப்ராப்ளத்துல இருந்து சுத்தமா வெளில வரணும், இல்ல தற்காலிகமா வெளியில வரணும். சோ வெளியில வரோங்கிறது இங்க பிளஸ், அதைத்தான் நம்ம யோசிக்கணும். சோ அது எந்த மாதிரி நடக்கும்? ஜனன கால ஜாதகம் என்ன, குருவோட மூணாம் இடத்துல இருக்காருல்ல, ராசிக்கு மூணாம் இடத்துல குரு இருக்கும் போதுல எதையும் உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த தெய்வ நிலையை தாய் அடையணுங்கிற சமய வாய்ப்புகள் கூட வரலாம். அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை நல்ல முறையில தேறி வரும். அதே மாதிரி மேசராசி குழந்தைகள் இருக்கிற வீட்டுல தந்தையாருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். புதுசு புதுசா ஸ்டெப் எடுத்து போவோம், என்ன நடக்கும் அப்படிங்கிற தைரியம் கொடுக்கும். தொழில்ல ஊக்கம் கொடுக்கும். நண்பர்களோட சேர்க்கையால, அதாவது ஒருவரோட நான் தான் சொல்லிட்டேன் ஆரம்பத்துல, உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்படிங்கும் போது உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் அமைச்சு பெரிய லெவல்ல முன்னேறலாம். இந்த நேரத்துல தான் உங்களுக்கு கூட்டு தொழில்ல லாபம் வரும். குருட்டு அதிர்ஷ்டம், அதாவது நீங்க உழைக்கவே மாட்டீங்க, யாரோ ஒருத்தர் உழைப்பாங்க, அவங்க மூலியமா பணம் வர்றதும் இதுதான். ஒண்ணு, யாரையோ ஒருத்தரை உழைக்க விடாம நீங்க சம்பாதிப்பீங்க, இல்ல யாரையோ ஒருத்தரை உழைக்க வச்சு நீங்க சம்பாதிப்பீங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகளும் கிடைக்கும். சோ இந்த விஷயங்கள்லாம் நல்ல முறையில, அதாவது சாதகமான தன்மையில நல்ல வரும் அப்படிங்கிறது சொல்றேன். அதே மாதிரி தந்தை வழி உறவினர்ல இருந்து திருமணம் ஆகாத மேசராசினர்களா இருந்தா தந்தை வழி உறவினர்ல இருந்து இந்த நேரத்துல திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஜனனகால ஜாதகத்துல தந்தை வழி உறவினர் இருந்து பெண் கிடைக்கும்னா இந்த நேரத்துல கிடைக்கும். அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை, நல்ல முறையில முன்னேற்றம் கிடைக்கும், எல்லாமே சௌக்கியமா இருக்கும். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இவ்வளவு நேரம் சொன்ன பலன்களே கொஞ்சம் உல்டா பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நட்சத்திராதிபதியே இயல்பா வக்ரம். சோ சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்து என்ன பண்ணுவாரோ அதை இப்பதான் தெளிவா பண்ணுவாரு. சோ அப்படின்னா என்ன நடக்கும்? குடும்பத்துக்குள்ள வீண் பிரச்சனைகள், பேச்சு தடுமாற்றம், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத நிலை, பேச்சு தடுமாற்றம், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத நிலை, அதே மாதிரி தேவையற்ற வீண் வாதங்கள்ல இறங்குற மாதிரி இருக்கும். முக்கியமான விஷயம், நீங்க ஜாமீன் யாருக்குமே போடக்கூடாது. பாருங்க, மேசராசி தான் நீங்க, மேசராசியில முதல் நட்சத்திரமே நீங்க. ஆனா உங்களுக்கு தான் ஜாமீன் போடக்கூடாதுங்கிற ஒரு கட்டாயத்துக்கே தள்ளப்படுறீங்க. ஜாமீன் போட்டா அவங்க கடனை நீங்க கட்டுற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதே மாதிரி கணவர் மனைவியரிடையே தேவையற்ற வீண் வாதங்கள் வரும். ஒரே அடி, அதாவது டெம்பரவரியா பிரிஞ்சிருப்பீங்க. இந்த வக்ர பெயர்ச்சி ஃபுல்லாவே நீங்க உங்க மனைவியை விட்டோ இல்ல உங்க கணவரை விட்டோ பிரிஞ்சிருக்கிற தன்மை வந்துடும். அதே மாதிரி நண்பர்கள் உதவி, நீங்க தான் உழைச்சு கொடுப்பீங்களே ஒழிய உங்களுக்கு நண்பர்களால உதவி கிடைக்குமாங்கிறது சுத்தமா கிடைக்காது. சோ யாருக்கு உதவி பண்றோங்கிறது முக்கியம். ஜாமீன் போடக்கூடாதுன்னு சொன்னேன். அப்ப ஜாமீனுக்கு ஈக்குவலா தானே நண்பர்களுக்கு உதவி செய்யறதும். அப்ப இந்த நேரத்துல அவங்களுக்கு உதவி பண்ணா என்ன நடக்கும்? பத்து ரூபாய் காசுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். கடன் சார்ந்த அமைப்புகள் நல்ல இதுல இருக்கு. அதாவது என்ன, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதுல பாதிப்பு இல்லாம இருக்கும். அப்ப வருமானம் வரும், அந்த வருமானத்தை கடன் சார்ந்த அமைப்புல கொடுத்து டைட்டா ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அமைப்பு இருக்கும். சோ எங்க பிளஸ் ஆகுது பாருங்க, ஆறாம் இடத்துல சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அடியாயிருது. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி வக்ரமா பார்வை பாக்குறதுனால உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாவும் சக்சஸ்ஃபுல்லாவும் கொடுத்துரும். அதுல ஒரு குறையும் வைக்காது. வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்களுக்கு இந்த நேரத்துல வேலை சுமை ரொம்ப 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 அதிகமா இருக்கும். வெளிநாடு போற யோகம் முன்னாடி இருந்துச்சு, சனி வக்ரமாகறதுக்கு முன்னாடி வெளிநாடு போற யோகம் இருந்துச்சு, நல்லா வெளிநாட்டுல சம்பாதிப்பீங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். இந்த நேரத்துல உங்களை வேலை வாங்குவாங்க, அதிகப்படியான வேலை கொடுப்பாங்க. சோ இந்த விஷயங்கள் கொஞ்சம் அமைதியா, உங்களுக்கு வேலை கொடுக்குறாங்களா, சரி நமக்கு இது நேரம், நம்ம இப்ப வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வாங்க. நண்பர்களுக்காண்டி நீங்க போய் யாருக்காண்டியும் முன்னாடி போய் அவங்க வேலையை நான் பார்த்து கொடுக்குறேன், இவங்களுக்கு நான் பார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு போக வேண்டாம். அதே மாதிரி யாராவது உங்ககிட்ட பொறுப்பு கொடுத்த ஊர்ல இருந்து யாராவது வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. சிம்பிளா சொன்னா இப்ப நீங்க மெட்ராஸ்ல இருக்கீங்க, உங்க நண்பர் வந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரரோ இல்ல உங்க தெரிஞ்சவங்களோ உன்னை நம்பிதான்ப்பா என் பையனை அனுப்புறேன், அந்த பொறுப்புகள்லாம் ஏத்துக்காதீங்க. அப்படி பொறுப்பு ஏத்துக்கிட்டீங்கன்னா அவன் பண்ற தப்புகளுக்கெல்லாம் நீங்க மாட்டிக்குவீங்க. சோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ரொம்ப நிதானமா இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம slow and steady wins the ரேஸ்ங்கிற ஒரு மனப்பக்குவத்தை மனசுக்குள்ள உருவாக்கிட்டு அந்த பழமொழியை மனசுக்குள்ள நல்லா ஸ்ட்ராங்கா பதிச்சுக்கிட்டு எதுக்கும் அவசரப்படாம நிதானமா செயல்பட்டீங்கன்னா ஜெயிச்சு வந்துடலாம். சரியா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூமி சார்ந்த அமைப்புல இருந்து விடுதலை. அதாவது விடுதலைன்னா என்ன? ரொம்ப நாள் பிரச்சனையில இருந்திருக்கும். இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் ஒண்ணு விடுதலை ஆகி அந்த இடம் நம்ம கைக்கு வரும், இல்லையா அந்த பிரச்சனை அவங்களுக்கே பிரச்சனையா போய் இந்த இடத்த நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு, அதாவது இடத்திலே பிரச்சனை வந்து அந்த இடத்த நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு வந்துருவீங்க. சிம்பிளா சொன்னா ஒரு இடம், அந்த இடத்தால ஒரு பிரச்சனை இருக்கு, ஒருத்தரோட நீங்க வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால சமாளிக்க முடியாத பிரச்சனை ஒண்ணு அந்த இடம் உங்களுக்கு வந்துடணும், இல்லையா உங்களால சமாளிக்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனை அந்த இடத்துக்கு வந்து இந்தப்பா நீயே வச்சுக்கப்பான்னு சொல்லி எஸ்கேப் ஆகி வந்துருவீங்க நீங்க. சோ உங்களுக்கு வரணும் அப்படிங்கிற விதி ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு வரணுங்கிற விதி அமைப்பு இருந்தா உங்கள்கிட்டே வந்துடும். உங்களுக்கு வரக்கூடாதுங்கிற விதி அமைப்பு இருந்தா அந்த இடத்த யார ஆப்போசிட் பார்ட்டி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு பெரிய பிரச்சனை உங்களுக்கு ரெடியா இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல சற்று பிரிவினை, கொஞ்சம் பிரிஞ்சு வெளியில வர்ற மாதிரி இருக்கும். ஏன் பிரிஞ்சு வெளியில வர்ற மாதிரி இருக்கும்? சனி வக்ரமானது ஐந்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்குது. அப்படிங்கும் போதுல என்ன நடக்கும்? அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது அவங்களே வாலண்டியரா ஹாஸ்டலுக்கு போறேன், அவங்களே வாலண்டியரா நான் இங்க இருக்கிறதுக்கு எங்க அம்மா வீட்டுல அப்பத்தா வீட்டுல இருந்து படிக்கிறேன், அம்மாச்சி வீட்டுல இருந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிது காலத்துக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நீங்க கொஞ்சம் பிரிவினையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத மனஸ்தாபத்தை உருவாக்கும். இல்லாட்டி அவங்களே அந்த குழந்தைகளே மேசராசி மேசராசி ஆஹ் தகப்பன் இல்ல தாயாருடைய குழந்தைகளே லவ் சார்ந்த அமைப்புகளை பாதிக்கப்பட்டு அதனால ஒரு அசிங்கத்தை உங்களுக்கு தேடி தருவாங்க. லவ், இம்மெச்சூர் லவ்பாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களை கூப்பிட்டு பேரண்ட்ஸ் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. இல்லாட்டி சினிமா பொழுதுபோக்கு சாதனங்கள்ல உங்க பசங்க நிறைய மூழ்கிடுவாங்க, தன்னை மறந்து மூழ்கிடுவாங்க இந்த நேரத்துல. ஏன்னா சனி வக்ரமானது சோம்பேறிப்படுத்துறது தானே. நீங்க சோம்பேறி ஆகணும், ஆனா உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை கொடுக்காம உங்க குழந்தை வழியா சோம்பேறித்தனத்தை கொடுத்து நான் கட்டுற பணமெல்லாம் வேஸ்டா போச்சு, நான் கட்டுற நான் பண்றதெல்லாம் வேஸ்டா போகுது அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்குறது. சோ இந்த இயல்பை மட்டும் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ஆராய்ச்சி செய்யாம நிதானத்துக்கு பண்ணிட்டு கொண்டு வர்றது நல்லது. அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலையை நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். மத்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் தாயாரை பாத்துக்கணும்னா நீங்க தந்தையை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். நான் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டேனே, நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்கு, அமைப்பால பிரச்சனையா இருந்துச்சுன்னா அது முடிஞ்சு போயிடும். பிரச்சனை இல்ல நமக்கு சாதகமா இருக்குன்னா உங்களுக்கு சாதகமான தன்மையில முழுமையாயிரும். ஆனா தந்தை சார்ந்த அமைப்புல அப்படி இல்லை, கொஞ்சம் பாதிப்புல இருக்கு, அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி கூட்டு தொழில், தொழிலாளர் நண்பர்கள் விஷயத்துல கூட்டு தொழில இருந்தீங்கன்னா நண்பர் எப்படி இருக்காருங்கிறத அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. அவங்க ஒண்ணு ஒரே அடியா உங்களை வேலை வாங்கி அவங்க, அதாவது நீங்க அதிகமா வேலை பார்த்து அவங்கள ஏமாத்துற மாதிரி ஆயிரும், இல்ல அவங்க அதிகமா வேலை பார்த்து உங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிரும். சோ இந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சரியா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே அற்புதமா இருக்கு. வேலைக்கு இருக்கிறவங்க, முதலாளிகளாக இருப்பவர்கள், அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள், அரசியல் தலைவர்களாக இருப்பவர்கள், இவங்க தான் கவனமா இருக்கணும். யாருக்கிட்ட? உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்கள்ட்ட.
யாராவது வேலைக்கு இருக்கிற ஆளை நம்பி நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம். அதாவது கடன் தாங்க முதலாளி, நான் இந்த வேலையை பண்ணி கொடுத்துறேன், என் சம்பளத்துல புடிச்சுக்கோங்க அப்படின்னு நீங்க கடனை கொடுத்தீங்கன்னா வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. சோ அது யாருக்கு லாஸ்? உங்களுக்கு தான் லாஸ். ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும் இந்த நேரத்துல. எந்த வேலைக்காரங்களையும் நம்ப வேண்டாம். எப்பேற்பட்ட நம்பிக்கையானவர்களா இருந்தாலும் விசுவாசிகளாக இருந்தாலும் இந்த நேரத்துல அவங்க உங்களுக்கு ஏமாத்தி உங்களை கவுத்துட்டு போறதுக்கு உண்டான வேலையை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த வேலைக்காரங்களே இப்ப கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா டெண்டர் போட்டு எடுப்பாங்க. அந்த படத்துல எல்லாம் பார்த்திருப்போம். அந்த மாதிரி படங்கள்ல நடக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப யாருக்கு நடக்கும்னா உங்களுக்கு நடக்கும். உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்களே டெண்டர் வந்து என்னங்கிறத அவங்கள்ட்ட போய் சொல்லி கொடுத்துருவாங்க. நம்பிக்கை துரோகம் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். சனி வக்ரமாகறாருல, பொதுவாகவே சனி உங்களுக்கு நல்லவர் இல்ல, அவரே வக்ரமாகும் போது நம்பிக்கை துரோகம், எவனுக்கும் நடக்க வேண்டியதெல்லாம் நமக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைகள் நடக்கும். அதே மாதிரி ரொம்ப உழைச்சு கொடுப்பீங்க எல்லாருக்கும். இது வந்து முதலாளிகளா இருந்தா, முதலாளிகளா இல்ல நானே ஒரு தொழிலாளியா இருக்கேன் வேலைக்காரரா இருக்கேன் அப்படிங்கும் போதுல ரொம்ப உழைச்சு கொடுப்பீங்க, டே அண்ட் நைட் உழைச்சு கொடுப்பீங்க. இப்ப ஐடில வேலை பாக்குறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா நைட் ஷிஃப்ட் பகல் ஷிஃப்ட் ஓவர் டைம் எடுத்து பாக்குறேன். வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஓவர் டைம் எடுத்து வேலை பாக்குறேன். அதாவது அவங்க உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க, ஆனா நீங்க அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்குவீங்க, ஓவர் டைம் ரொம்ப பார்ப்பீங்க. காரணம் என்ன, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு அந்த நேரத்துல இருக்கும். இந்த வேலையை பார்த்து கொடுத்தா நமக்கு நமக்கு வந்து இந்த இது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு முட்டாள், அதாவது முட்டாள்தனால குருட்டுத்தனமான நம்பிக்கையில வேலை பார்ப்பீங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உங்க நீங்க பாக்குற கஷ்டப்படுற வேலைக்கு பலன் அளிக்காத நேரத்துல தான் சனி வக்ரம் கொடுக்கும். சோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாதீங்க. நமக்கு என்ன இயல்பா இருக்கு அதை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஓடினேன் ஓடியாந்தேன் உழைச்சு கொடுத்தேன், கடைசியில ஏமாத்திட்டாங்க அப்புறம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. சோ ஆரம்பத்திலேயே நம்ம எதா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.